ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று தான் மணிமேகலை. இந்த மணிமேகலை எழுதினவர் சீத்தலை சாத்தனார். இந்த நூல் பௌத்த மத கொள்கைகளை சுவைபட சொல்லுது. மணிமேகலையோட அப்பா கோவலன், அம்மா மாதவி. கோவலன் மாதவியை இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. கோவலனுக்கும் மாதவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட கோவலன் தன்னோட மீதி வாழ்க்கையை கழிக்க தன்னோட முதல் மனைவியான கண்ணகி கூட போய் சேர்ந்துடுறாரு. அதுக்கப்புறம் கோவலனும் கண்ணகியும் சிலம்பு வித்து வாணிகம் செய்யலாம் அப்படின்ட்டு மதுரைக்கு போறாங்க. அப்போ எதிர்பாராத விதமா ஒரு பொற்கொல்லனால குற்றம் சாட்டப்பட்ட கோவலன் பாண்டிய மன்னனால கொல்லப்படுறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட மாதவி உடனே தன்னோட பொருட்களை எல்லாம் தானம் செஞ்சுட்டு துறவு வாழ்க்கையை வந்து மேற்கொள்றாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் மணிமேகலைக்கு தெரிய வருது. அந்த டைம்ல அங்க இந்திர விழா அப்படின்ற ஒரு விழா ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு காலை நேரம். மணிமேகலை பூமாலை ஒன்று தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தந்தை இறந்த செய்தியை கேட்டு கண் கலங்கி வருத்தப்படுறாங்க. அப்போ அவங்களோட கண்ணீர் பூ மேல போய் விழுது. அதனால அதோட தூய்மை கெட்டு போயிடுறதா அவங்க நினைக்கிறாங்க. அதனால பூவை பறிக்கிறதுக்காக தன்னோட தோழி சுதமதியை கூட்டிக்கிட்டு மலர்வனம் போறாங்க. அப்பதான் மணிமேகலை மேல காதல் கொண்ட அந்த ஊர் வேந்தனோட மகன் உதயகுமரன் அப்படின்றவன் மணிமேகலையை தொடர்ந்து போறான். உதயகுமரனோட இந்த செயலை பார்த்த சுதமதி உடனே மணிமேகலைய அங்க இருக்கக்கூடிய பழிக்கரை அப்படின்ற ஒரு மண்டபத்துல அடைச்சி தாளிட்டுடுறாங்க. உதயகுமரன் மணிமேகலையை பெற விரும்புறான். அதனால அந்த பழிக்கரைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா பழிக்கரைக்கு போறதுக்கான வழி அவனுக்கு தெரியல. இருந்தாலும் பின்னாடி வரக்கூடிய நாள்ல மணிமேகலையோட பாட்டியான சித்ராபதியால அவளை அடையக்கூடும் அப்படின்னு நினைச்சு அந்த இடத்த விட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் மாறு வேடம் போட்டுக்கிட்டு இந்திர விழாவை பார்க்கறதுக்காக மணிமேகலா அப்படின்ற ஒரு தெய்வம் ஒன்று வருது. அந்த தெய்வம் சுதமதியை பார்த்து, நீ யாரு, நீ இங்க நிக்கிறதுக்கான காரணம் என்ன, உனக்கு என்ன துன்பம் நடந்துச்சு அப்படின்னு கேக்குது. சுதமதி உதயகுமரன் அங்க வந்து போனதை சொல்றாங்க. இதை கேட்ட மணிமேகலா தெய்வம் உதயகுமரனுக்கு மணிமேகலை மேல் உள்ள விருப்பம் கொஞ்சம் கூட தணியாது அப்படின்னு சொல்லுது. இது அறவோர்கள் வாழக்கூடிய வனம் அப்படின்னு நினைச்சு அவன் வெளியே போனாலும் நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் அவன் அங்கேயும் வந்து உங்களை பின்தொடருவான் அப்படின்னு சொல்லுது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் மாதவர் உறையக்கூடிய சக்கரவாள கோட்டத்தை அடைஞ்சிங்க அப்படின்னா எந்த ஒரு துன்பமும் உங்ககிட்ட வராது அப்படின்னு சொல்லுது. அப்போ சுதமதி மணிமேகலா தெய்வம் கிட்ட சக்கரவாள கோட்டம் அப்படின்னு பேர் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாங்க. மணிமேகலா தெய்வம் அதோட வரலாறை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சுதமதி தூங்கிடுறாங்க.
அதுக்கப்புறம் மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை தூக்கிக்கிட்டு வான்வழியா போய் மணிபல்லவம் அப்படின்ற தீவுல விட்டுடுறாங்க.